வர் திரு சம்பத் என்ற சண்முகராஜா ஐயா அவர்களை வரவேற்புரை நிகழ்த்த அகில இந்திய தேவசார ஜோதிட சங்கம் சார்பாக வருக வருக என வரவே அனைவருக்கும் வணக்கம் சகல ஐஸ்வர்யங்களையும் பாரி வழங்கும் சம்பத் கணபதியை வணங்கி சார ஜோதிடம் பதினைந்தாவது மாநாட்டு திருவிழாவுக்கு ஜோதிட சொந்தங்களுக்கும் எமக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்ற ஜோதிட குருமார்களுக்கும் வடக்கம் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையும் என் குலதெய்வுமான ஆனந்தாய் பேச்சு அம்மனை வணங்கி எமக்கு ஜோதிடத்தை கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தையும் வேத ஜோதிடத்தையும் ஜோதிடத்தில் மிக நுணுக்கமான விஷயங்களையும் கற்றுக்கொடுத்த சரித்திரத்தில் பேரெடுத்த பேரரசே தர்மத்திலும் தானத்திலும் தேர்ந்தவரே எத்தனையோ உங்கள் மாணவர்களுக்கு துன்பம் வந்த போதெல்லாம் பல லட்சக்கணக்கில் உதவி செய்துள்ளீர்கள் ஞான ஸ்ரீ வளர்ராஜன் ஐயா அவர்களை இந்த நேரத்தில் மனதார பாராட்டுகிறேன் பரமகுரு சாரஜோதிட சக்கரவர்த்தி திரு தேவராஜன் ஐயா அவர்களையும் வணங்கி குருவின் பாதம் பணிந்து இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள ஜோதிட பேராசிரியர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன் தேவசார சங்கத்தின் செயலாளர்களே தேவசார சங்கத்தின் பொருளாளர்களே அனைத்து மாநில தலைவர்களையும் அனைத்து தலைவர்களையும் ஜோதிடர்களே இங்கே ஜோதிட நல்லாசிரியர் விருது பெற வந்திருக்கும் அனைத்து ஜோதிடர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன் பாரம்பரிய ஜோதிடத்தை விட இந்த ஜோதிடம் சற்று வித்தியாசமாக உள்ளது அருமை அனைவரும் தவறாமல் மெம்மேலும் இந்த எளிமையான ஜோதிடத்தை கற்று பயனடைய என்னுடைய வாழ்த்துக்கள் சொன்னதும் நடந்ததும் என்ற தலைப்பிலே இங்கே என்னை உரையாற்ற வந்திருக்கிறேன் நான் அதிக நேரம் எடுத்துக் கொள்ளப் போவதில்லை காரணம் வெளியூரிலே இருந்து பேச்சாளர்கள் ஜோதிடர்கள் எல்லாம் நிறைய வந்துள்ளார்கள் புது கருத்துக்களை பேசுவார்கள் நாம் அமைதியாக இருந்து கேட்போம் என் குல தொழில் பரம்பரை பரம்பரையாக ஜோதிடம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் எனக்கு தெரிந்தவரை ஐந்தாவது தலைமுறையாக ஜோதிடம் பார்த்து வருகிறோம் ஜோதிடத்தில் நான் சொன்னது போல் இந்த ஜடனத்தை படித்த பின்பு நூற்று கணக்கான திருமணங்கள் நடத்தி வைத்திருக்கிறோம் இந்த தசையில் இந்த புத்தி நடந்து கொண்டிருக்கிறது சொத்துக்கள் வாங்குவீர்கள் என்றால் கேரண்டியுடன் வாங்குவார்கள் அதுபோல் கஷ்டங்கள் வரும் என்றாலும் வந்தே தீரும் மற்றவர்கள் தலையாட்டுதலுக்காக இங்கே ஜோதிடம் கிடையாது அதுபோல் தொழிலில் தற்பொழுது காலகட்டங்களில் சரியாக வராது என்று சொன்னால் அதேபோல் நடக்கும் எப்பொழுதும் ஜோதிடர்கள் கிரக ஆராய்ச்சியிலே இருக்க வேண்டும் ஜோதிடம் என்பது உள்ளுணர்வே அறிவு அறிவுபூர்வமானது இதுவரையில் நீங்கள் ஜோதிடத்தில் அறிந்திடாத ஜோதிட ரகசியங்களை இதுவரையில் நடந்தவை இனி நடப்பவை அனைத்தையும் இந்த ஜோதிடத்தில் சொல்ல முடியும் மற்றொரு செய்தி கடந்த ஏழு வருட காலமாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் திருப்பூர் பெரியாஸ்பத்திரி எதிர்புறம் சர்க்குரு ஞான வள்ளல் ஸ்ரீ வளர்ராஜன் ஐயா அவர்கள் காலையிலே சிற்றுண்டி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் எத்தனை தர்மங்கள் செய்கிறார்கள் வெளியே தெரிவதில்லை அதுபோல் நாமும் முடிந்த அளவுக்கு உதவி செய்வோம் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன் வணக்கம்